கடலூர் ராமநத்தம் அருகே கனமழையினால் சாலைகளில் வெள்ள நீர் தேங்கியுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மேலும் அங்கிருக்கக்கூடிய வீடுகளை வெள்ளம் சூழ்ந்து காணப்படுவதை தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பல்வேறு வீடுகளுக்குள்ளும் மழைநீர் புகுந்ததால் குடியிருப்பு வாசிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகமுத்து வழங்க கேட்கலாம். நாகமுத்து, கடலூரில் எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது? தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்ற ஏன் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக ராம்குமார், தமிழகத்துல பதினெட்டு மாவட்டங்கள்ல இரவு வந்து மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தெரிவித்திருந்த நிலையில சமீப நாட்களாக கடலூர் மாவட்டத்துல அவ்வப்போது வந்து மழை பெய்து வருகிறது. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா திட்டக்குடி, விருதாச்சலம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு நேரங்கள்ல மழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில கடலூர் மாவட்டம் ராமநத்தம் அருகே இருக்கக்கூடிய கல்லூர், ஆவட்டி, அகர்நத்தம் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்ததுனால அந்த கிராமங்கள் முழுவதுமே வந்து தற்போது தண்ணீர்ல வந்து மிதக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாகியுள்ளது. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இந்த கிராமத்துல முறையாக வடிகால் வசதி எதுவும் செய்து தரப்படவில்லை என்றும், இதனால வந்து பெய்த மழை நீர் வந்து வெளியேறுவதற்கு வழியின்றி அங் அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய வீடுகள்ல குளம் போல காட்சியளிப்பதெல்லாம் நாம் பார்த்தோம். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இந்த இரண்டு மணி நேர மழை வந்து வெளியேறதுனால வீடுகளுக்குள்ள மழைநீர் புகுந்து ஆஹ் மக்களினுடைய இயல்பு வாழ்க்கையானது பாதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் ஆஹ் பெரும் மழை வெள்ளத்தால பாதிக்கப்படக்கூடிய ஒரு மாவட்டம். இதனால வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு கவனம் வந்து செலுத்த வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் ஆஹ் அரசு வந்து தொடர்ந்து தெரிவித்து வந்த நிலையிலும் இந்த ஆஹ் அடிப்படையான விஷயங்கள், அதாவது மழை வெளியேறுவதற்கான வடிகால் வாய்க்கால்கள் வந்து இன்னும் அமைக்கப்படாமல் பல கிராமங்கள் உள்ளன. அதில் ஒரு கிராமம் தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கல்லூர், ஆவட்டி, புடையூர், ஆதர்நத்தம் ஆகிய கிராமங்கள். ஒரு இரு இரண்டு மணி நேர மழைக்கே வந்து தாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில இந்த ஆண்டு வந்து வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என்று தெரிவித்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வர சூழ்நிலையில இன்னும் இந்த பகுதிகள் வந்து மழை பெய்தால் குளம் போல தேங்கி நிற்கின்ற இந்த நிலைதான் தொடர்கிறது. எனவே உடனடியாக அதிகாரிகள் இந்த கிராமத்துல இந்த மழைநீர் வெளியே செல்வதற்கான வடிகால் வாய்க்கால்களை அமைத்து தர வேண்டும். அந்த பகுதியில், அதாவது நீர்நிலைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி தர வேண்டும் என்பதே இந்த கிராம மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மேலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலை வந்து அடிக்கடி, அதாவது மழை பெய்தால் இந்த நிலைதான் தொடர்கிறது. எனவே உடனடியாகவும் நிரந்தரமாகவும் தீர்வு வேண்டும் என்று இந்த பகுதியினுடைய மக்கள் வந்து தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். ராம்குமார்.
நாகமுத்து, தகவலுக்கு நன்றி.